வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த village assistant, அதாவது கிராம உதவியாளர் பணிக்கான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்க இருக்கோம். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நோட்டிஃபிகேஷன் அண்டு வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் கணக்கெடுப்பு பணி தற்போது முடிந்த நிலையில் இன்று இரவு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நடத்தியிருக்காங்க. அதாவது நேற்று நைட்டே வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ நாளை நாளை மறுநாளுக்குள்ளார உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுற மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆவலாக வெயிட் பண்ணிருப்பீங்க இந்த நோட்டிஃபிகேஷனுக்காக. இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது தற்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அப்டேட் ப்ராசஸிங் வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்னென்ன நீங்கள் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த ஏ டு செட் வந்து பார்த்திங்கன்னா ஓ அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனோடனே பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ வேக்கன்சி, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல், கரூர், திண்டுக்கல், சேலம் அந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கான வேக்கன்சியும், ஸோ எந்தெந்த தாலுக்காவில் எந்தெந்த போஸ்டிங் இருக்குது அப்படின்றது ஏ டு ஜெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ண போகிறதா வந்து தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து எல்லா ஊருக்குமே, அதாவது முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்குமே ஸோ அலர்ட்டாக இருங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வரப்போ நம்ம உங்களுக்கான அது எப்படி அப்ளை பண்ணுன்ற ஒரு இதை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருவோம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.